BJP ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த வெறுப்பு அரசியல், வெறுப்பு பிரச்சாரத்திற்கு ஒரு முறையான கட்டமைப்பு செய்யப்பட்டிருக்கு. இன்ஃப்ராஸ்ட்ரக்சரே இருக்கு. எது நடந்தா எப்படி ரியாக்ட் பண்ணணும், எந்தெந்த மட்டத்துல பண்ணணும் என்று சொல்வதற்கான ஏற்பாடு உள்பட இந்த வெறுப்பு பிரச்சாரத்திற்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் என்பது உருவாக்கப்பட்டிருக்கு. அதனால இது வந்து ரொம்ப ஆழமான பிரச்சனை அப்படிங்கிறது தான் பார்க்கணும். இந்த வெறுப்பு பிரச்சாரம் செய்பவர்கள் எந்த அளவுக்கு போனாங்க அப்படின்னாக்க, இந்த சண்டை நிறுத்தம் வந்த பிறகு Modi யை கேட்காமல்லாம் நடந்திருக்காது. ஆனா Modi அவர்களால எதுவும் சொல்ல முடியல. அதனால யாரை டார்கெட் பண்ணாங்கன்னா, இந்த சண்டை நிறுத்தம் குறித்த தகவலை முதல்ல வந்து பகிரங்கமாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்ததுங்கிறது வந்து ஃபாரின் செக்ரட்டரி விக்ரம் மிஸ்ரி தான். அவர் வந்து இந்த சண்டை நிறுத்தத்தை பற்றி பேசிவிட்ட காரணத்தினால் அவரையும் அவருடைய மகளையும் மிக மோசமாக சோசியல் மீடியால ட்ரோல் செய்தார்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஏற்கனவே ஹிமான்ஷிக்கு அதுதான் ஏற்பட்டு இருந்தது. அதே கதி இப்போ வந்து ஃபாரின் செக்ரட்டரிக்கும் அவருடைய குடும்பத்துக்கும் ஏற்பட்டு இருக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம கவலையோட பார்க்க வேண்டியிருக்கு. அதனாலதான் இதையெல்லாம் தெளிவுபடுத்துவதற்கும் இந்த வெறுப்பு பிரச்சாரத்தை நாங்கள் ஏற்கவில்லை அப்படின்னு உறுதியாக சொல்வதற்கும் ஒரு சிறப்பு அமர்வு நடத்தி அரசு தரப்புல இதற்கெல்லாம் முறையாக பதில் சொல்ல வேண்டும் அப்படின்னு எதிர்கட்சிகள் கேட்பதற்கான நியாயம் வந்து இதுலதான் இருக்கு. நிறைய கட்டுக்கதைகள், அதாவது இந்தியாவினுடைய தாக்குதல்ல பாகிஸ்தானை எப்படியெல்லாம் வந்து அடக்கி ஒடுக்குனாங்க, எவ்வளோ பெரிய பேரழிவு பாகிஸ்தான்ல அப்படின்னு நிறைய உண்மைக்கு புறம்பான விஷயங்கள்லாம் வெறும் சமூக வலைத்தளத்துல மட்டும் நடக்கல. ஒரு பகுதி மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் இந்த ஒட்டுமொத்தமான கட்டுக்கதைகளை உண்மைன்னு பிரசுரிச்சாங்க. இது வந்து உள்நாட்டுல என்ன பிரச்சனையை ஏற்படுத்தும்ங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நீங்க யோசிச்சு பாருங்க, நடக்காத பல விஷயங்கள்ல நடந்ததாக இந்தியாவினுடைய மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் கூட சொல்லும் போது சர்வதேச அளவுல இந்தியாவினுடைய அந்தஸ்து என்பது மிக மோசமாக சரிந்து கொண்டே போகிறது. அனைவருக்கும் வணக்கம். பீப்பிள்ஸ் டெமாக்ரசி மே 12, 18 வாரத்துக்கான தலையங்கம். தலையங்கத்தினுடைய தலைப்பு வந்து சண்டை நிறுத்தத்திற்கு பின்னணி, பதில் கிடைக்காத கேள்விகள் அப்படிங்கிறது தான் தலைப்பு. நண்பர்களுக்கு நான் ஒரு விஷயம் நினைவுபடுத்த விரும்புகிறேன். பெஹல்காம்ல தீவிரவாதிகள் தாக்குதல் நடந்த பிறகு எழுதப்படுகிற மூன்றாவது தலையங்கம் இது. இப்போ சண்டை நிறுத்தம் அறிவிக்கப்பட்ட பிறகு இந்தியா பாகிஸ்தான் இரு நாடுகளிலும் இருக்கக்கூடிய சாதாரண மக்கள் வந்து நிம்மதி பெருமூச்சு விட்டார்கள் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஒரு 4 நாள் தொடர்ச்சியாக இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே மிலிட்ரி என்கேஜ்மெண்ட்டுங்கிற வார்த்தை தான் பயன்படுத்தப்படுது. ஏன்னா யுத்தம், போர் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப பெரிய ஸ்கேலில் நடக்கக்கூடிய விஷயம். இந்த மிலிட்ரி என்கேஜ்மெண்ட் வந்து 4 நாள் நடந்து மே 10ஆம் தேதி சண்டை நிறுத்த உடன்பாடு ஏற்பட்ட பிறகு அது வந்து முடிவுக்கு வந்தது. ஆனால் இந்த உடன்பாடு ஏற்பட்டதுன்னு அறிவிக்கப்பட்ட பிறகும் கூட இரவு வரை துப்பாக்கிகள் சுடுகிற சத்தம்ங்கிறது கேட்கப்பட்டு கொண்டே இருந்தது. ஆனால் அதுக்கு பிறகு இரு தரப்பிலும் இராணுவத்தில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள் இல்லை, இது வந்து சண்டை நிறுத்தம் தான் அப்படிங்கிறத உறுதி செய்திருக்கிறார்கள். எனவே இது முழுவீச்சிலான யுத்தமாக மாறுமோ என்று கவலைப்பட்டவர்களுக்கு இது ஒரு பெரிய அருமருந்தாக இந்த செய்திங்கிறது வந்திருக்கு. இருந்தாலும் ஒரு 3 வாரங்களாக அடுத்தடுத்து நடக்கிற நிகழ்ச்சி போக்குகள் பல கேள்விகளை எழுப்புகிறது அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். இது வந்து தெற்காசிய பிரதேசத்துக்கே தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய நிகழ்ச்சி போக்குகள் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். முதல்ல வந்து 26 அப்பாவி மக்களை தீவிரவாதிகள் பெஹல்காம்ல சுட்டு கொன்றதிலிருந்து இந்த விஷயம் தொடங்குது. இந்த 26ல குதிரை ஓட்டுகிற ஒரு உள்ளூர் காஷ்மீரியும் சேர்ந்து மற்றவர்களை பாதுகாப்பதில் தன்னுடைய உயிரை இழந்தாருங்கிற விஷயமும் இதுக்குள்ள வருது. இதுல வந்து தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தும் போது ஒரு மத ரீதியான ரிலிஜியஸ் ப்ரொஃபைலிங்னு நம்ம சொல்றோம். மத ரீதியாக குறிவைத்து இலக்கு வைத்து அவர்கள் இந்த தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள்ங்கிற செய்தி வந்து பல மட்டங்கள்ல உண்மை என்பதாகத்தான் வந்திருக்கு. இதை தவிர இராணுவம் வந்து அனைத்து கட்சிகள் கூட்டத்துல எல்லாம் முன்வைத்த விவரங்களை பார்க்கும்போது இந்த தீவிரவாத தாக்குதல்ல லஷ்கர் இ தைபா அந்த தீவிரவாத அமைப்பு வந்து ஈடுபட்டிருக்கு. அந்த தாக்குதலை நடத்தியவர்களோடு டெலிஃபோன் உரையாடல்ல இந்த லஷ்கர் இ தொய்பாவினுடைய ஆட்கள் இருந்தார்கள் அப்படிங்கிற விவரங்கள்லாம் கூட இந்திய இராணுவ தரப்புல முன்வைக்கப்பட்டிருக்கு. இதையும் தாண்டி பார்த்தா ஒருவேளை இதெல்லாம் உண்மை இல்லைன்னு யாராவது நினைச்சா கூட இந்தியா நடத்திய அந்த ஏவுகணை தாக்குதல்ல தீவிரவாதிகள் கொல்லப்பட்ட போது அந்த கொல்லப்பட்டவர்களை பாகிஸ்தான் அரசு நிர்வாகம் கௌரவித்தது அப்படிங்கிற செய்தியும் அடுத்தது வந்திருக்கு. அப்போ இதுல இங்க நடத்தின தீவிரவாத தாக்குதல், பின்னால இருந்த தீவிரவாதிகள், அவர்களோடு லஷ்கர் இ தைபாவுக்கு இருந்த உறவு, இவர்களோடு பாகிஸ்தான் அரசு நிர்வாகத்திற்கு இருக்கக்கூடிய தொடர்பு, இராணுவத்திற்கு இருக்கக்கூடிய தொடர்பு, இது எல்லாமே இந்த செயின் ஆஃப் ஈவெண்ட்ஸ்ல வெளியில வந்திருக்குங்கிறதான் பார்க்கிறோம். அப்ப இந்த உண்மைகள்லாம் வெளிவந்த பிறகு இந்தியா தரப்புல ஒரு குறிப்பிட்ட பதிலடி கொடுக்காமல் இருக்க முடியாதுங்கிறதான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஆனா இதுல எல்லாமே நம்ம நெகட்டிவா பார்க்க வேண்டாம். ஒரு விஷயம் ரொம்ப பாசிட்டிவா பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னாக்க, இந்திய மக்கள் ஒரு சேர ஒரே மனிதராக எழுந்து நின்று இந்த தீவிரவாத தாக்குதலை கடுமையாக கண்டித்தார்கள். அதே போல அரசியல் கட்சிகள் வந்து அனைத்து கட்சி கூட்டத்தை ஒன்றிய அரசாங்கம் நடத்திய போது தீவிரவாதத்திற்கு எதிராக இந்திய அரசு எடுக்கிற எல்லா நடவடிக்கைகளுக்கும் நாங்கள் ஆதரவு தெரிவிப்போம்ங்கிறத அநேகமா எல்லா கட்சியுமே சொன்னாங்க. ஆனா அப்பவே CPM பிரதிநிதி உட்பட பலரும் என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து இந்த உங்களுடைய பதிலடிங்கிறது வந்து தீவிரவாதிகளுக்கு எதிரானதாக மட்டுமே இருக்க வேண்டும், இது வந்து ஒரு முழுவீச்சிலான போர் அப்படிங்கிற அளவிற்கு போய்விடக்கூடாது, அப்படி போச்சுன்னா எங்களால ஆதரிக்க முடியாது அப்படிங்கிறதையும் அனைத்து கட்சிகளும் சொன்னார்கள். இப்ப இந்த நிலைமையில தான் ஒரு மோசமான விஷயம் என்ன நடந்தது அப்படின்னா, பொதுவான தளங்களிலும் சமூக வலைத்தளத்திலும் ஒரு வெறுப்பு பிரச்சாரம் என்பது கிளப்பி விடப்பட்டது. பொதுவாக முஸ்லிம்களுக்கு எதிராகவும் குறிப்பாக காஷ்மீர்களுக்கு எதிராகவும் இந்த பிரச்சாரம்ங்கிறது நடந்தது. இப்போ இந்த வெறுப்பு பிரச்சாரம்னு சொல்லும்போது கேட்பவர்கள் என்ன தப்பா நினைச்சுக்க கூடாதுன்னா, ஏதோ அங்க ஒருத்தர் இங்க ஒருத்தர், தனி மனிதர்கள் தனி நபர்கள் அவங்க செஞ்சாங்க நம்ம நினைக்க கூடாது. BJP ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த வெறுப்பு அரசியல் வெறுப்பு பிரச்சாரத்திற்கு ஒரு முறையான கட்டமைப்பு செய்யப்பட்டிருக்கு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சரே இருக்கு. எது நடந்தா எப்படி ரியாக்ட் பண்ணணும், எந்தெந்த மட்டத்துல பண்ணணும் என்று சொல்வதற்கான ஏற்பாடு உள்பட இந்த வெறுப்பு பிரச்சாரத்திற்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் என்பது உருவாக்கப்பட்டிருக்கு. அதனால இது வந்து ரொம்ப ஆழமான பிரச்சனை அப்படிங்கிறது தான் பார்க்கணும். அப்ப இது சம்பந்தமாக அவர்கள் சங் பரிவார நிலைப்பாட்டுக்கு மாறாக கருத்து சொல்பவர்கள் இஸ்லாமியர்களாக இருந்தாலும் சரி, இதர மதங்களை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, அது வந்து இவர்களுக்கு பிடிக்காது. யுத்தத்துக்கு எதிராக தீர்வு வேணும், ஆனா அமைதியா பண்ணணும் என்று சொல்பவர்கள் மீது அவங்க வந்து குறிவைத்து தாக்கி கொண்டிருந்தார்கள். நல்ல வேளையாக இராணுவத்தை பொறுத்தவரை அவங்க வந்து ரொம்ப ப்ரொஃபஷனலா இருந்தாங்க. இது வந்து தீவிரவாத முகாம்கள், தீவிரவாதிகள் இவங்க மேலதான் நாங்க வந்து பதிலடி கொடுக்கிறோம், பாகிஸ்தான் மேலேயோ அப்பாவி மக்கள் மேலேயோ இல்லை அப்படிங்கிறத மிக தெளிவாக அவங்க வந்து அனைத்து கட்சி கூட்டங்கள்ல தொடர்ந்து பிரீஃப் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஊடக சந்திப்புலையும் அவங்க வந்து அதை தெளிவாக சொன்னாங்க. இதுவும் வந்து இந்த வெறுப்பு அரசியலை கிளப்பி விடுபவர்களுடைய கட்டுக்கதைகளுக்கு சாதகமாக இல்லை. அதனால அவங்க தொடர்ந்து அந்த பிரச்சாரத்தை பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இதுல வந்து நமக்கு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, ஆளுகிற அரசாங்கத்தினுடைய அரசியல் தலைமை, அந்த அரசியல் தலைவர்கள் இந்த வெறுப்பு பிரச்சாரம் வெறுப்பு அரசியல் குறித்து எந்த கருத்தையும் சொல்லாமல் மௌனம் சாதித்தார்கள்ங்கிறத ரொம்ப ஆபத்தான விஷயமாக நாங்க பார்க்கிறோம். பாகிஸ்தான் இந்தியா இருதரப்பிலும் இருக்கக்கூடிய மக்கள் வந்து மிலிட்டரி என்கேஜ்மெண்ட் எப்போ முடியும், எப்போ வந்து நமக்கு ஒரு அமைதி திரும்பும்னு ரொம்ப ஆர்வமாக இருந்தார்கள். இந்த மிலிட்டரி என்கேஜ்மெண்ட் 4 நாள் நடந்ததுல நிச்சயமாக லைன் ஆஃப் கண்ட்ரோல் பகுதியில இருதரப்பிலும் இருந்த சாதாரண மக்கள் பாதிக்கப்பட்டார்கள், காயமடைந்தார்கள். குறிப்பாக இந்தியாவில் பூஞ்ச், ராஜௌரி இந்த 2 இடங்கள்லையும் இருந்த மக்கள் கூடுதல் பாதிப்புக்கு உள்ளானார்கள். மாணவர்கள், புலம்பெயர் தொழிலாளிகள் வந்து மிகப்பெரிய அளவு இந்த வெறுப்பு பிரச்சாரத்துல பாதிக்கப்பட்டார்கள். ஒரு வழியாக சண்டை நிறுத்தம் வந்த பிறகு இதெல்லாம் கொஞ்சம் அமைதியா இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். இப்ப இந்த சண்டை நிறுத்தம்னு வரும்போது இந்தியாவும் பாகிஸ்தானும் அவர்கள் மட்டுமே பேசி இந்த முடிவெடுத்ததாக இந்திய தரப்புல சொல்லப்பட்டது. ஆனா இந்த இரண்டு நாடுகளும் அதிகாரப்பூர்வமாக சண்டை நிறுத்தம் குறித்து அறிவிக்கப்படுவதற்கு முன்னாலேயே அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர் வந்து ஒரு ட்வீட் போட்டு, எங்களுடைய நிர்வாகம் தலையிட்டு பஞ்சாயத்து செய்ததன் காரணமாகத்தான் இந்த சண்டை நிறுத்தம் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத அவர் சொல்லிட்டாரு. இது வந்து இந்திய அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய தர்ம சங்கடத்தை உருவாக்கியது. ஏன்னா நீங்க வந்து ரெண்டு முறை நடந்த அனைத்து கட்சி கூட்டம், இந்தியாவுக்கு தலை போகிற முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பிரச்சனை. இந்த ரெண்டு கூட்டத்திலையும் பிரதமர் பங்கேற்கவில்லை. மூச்சுக்கு 300 தரம் தேசபக்தின்னு சொல்றவர் தேசம் சம்பந்தப்பட்ட ஒரு முக்கியமான இரண்டு கூட்டங்கள்ல தொடர்ச்சியாக அவர் பங்கெடுக்கவில்லை. ட்ரம்ப் வந்து இவர் சொன்னதற்கு நேர்மாறான விஷயத்தை சொல்லுகிறார். அப்ப எது உண்மை அப்படின்னு மக்கள் மத்தியில அல்லது அரசியல் கட்சிகள்ல நாடாளுமன்றத்துல சொல்ல வேண்டிய கடமையும் பொறுப்பும் பிரதமருக்கு இருக்கு அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறோம். அதனால்தான் எதிர்கட்சிகள் எல்லாம் சேர்ந்து நாடாளுமன்றத்தினுடைய ஒரு சிறப்பு அமர்வு, ஸ்பெஷல் செஷன் நடத்தப்பட்டு ஆரம்பத்துல இருந்து இப்ப வரைக்கும் நடந்திருக்கக்கூடிய விஷயங்கள் அதை வந்து மக்கள் பிரதிநிதிகள் கிட்ட விளக்கி சொல்ல வேண்டும். மக்கள் பிரதிநிதிகள் முன்வைக்கக்கூடிய விமர்சனங்களுக்கும் பதில் சொல்லணும், கேள்விகளுக்கும் பதில் சொல்லணும் அப்படிங்கிறத கேட்டோம். ஆனா அரசு வந்து இந்த கோரிக்கையை ஏற்கல. நரேந்திர Modi பிரதமராகி முதன் முதலாக நாடாளுமன்றத்திற்குள் நுழைந்த போது இருந்த காட்சியை வந்து ஞாபகப்படுத்த வேண்டியிருக்கு. அந்த நாடாளுமன்றத்தினுடைய தரையை வந்து தொட்டு கும்பிட்டு, இது வந்து ஜனநாயக கோவில், அதனால அந்த அளவுக்கு நான் மரியாதை செலுத்திட்டு உள்ள நுழையிறேன் அப்படின்னு சொன்னாரு. இப்ப நம்ம என்ன கேட்கிறோம், அந்த ஜனநாயக கோவில் ஒரு ஸ்பெஷல் செஷன் நடத்தி இந்த விஷயத்தை நீங்க டிஸ்கஸ் பண்ணுங்கன்னா அதுக்கு மறுக்கிறாரு. அப்ப வந்து தொட்டு கும்பிட்டப்ப இருந்த நிலைமை என்ன, இப்ப நாடாளுமன்றத்தை மதிக்காத போக்கு என்ன, ஏன் இவ்வளோ பெரிய ஷிஃப்ட் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கக்கூடிய மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான். இப்ப எதிர்கட்சிகள் தொடர்ந்து கேட்கறாங்க செஷன் நடத்துங்கன்னு, இவர் மறுக்கிறாரு. அப்ப இது ஒரு பெரிய அதிருப்தியை கிளப்புது. அதனால அதை பைபாஸ் பண்றதுக்கு பிரதமர் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னு சொன்னா, அவர் தனியாக தேசத்திற்கான ஒரு பிரகடனம் நேரடியாக அவர் மைக்க பிடிச்சு பேசிட்டார். அப்பதான் யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க அப்படிங்கிறதுனால இது வந்து அவர் பேசினார், கருத்துக்கள் சொன்னார். ஆனா எங்க கேள்வி கேட்க முடியும், எங்க விவாதம் நடத்த முடியும்? பார்லிமெண்ட்ல தான் பண்ண முடியும். அப்ப நீங்க பார்லிமெண்ட்டை பைபாஸ் பண்ணிட்டு இதுல நீங்கள் நினைக்கிற கருத்துக்களை மட்டும் மக்கள் மத்தியில முன்வைப்பது அப்படிங்கிறது ஒரு சைடு ஸ்டோரியை தான் வெளியில கொண்டு வரும். இது வந்து சரியில்லைங்கிறத மீண்டும் அழுத்தமாக சொல்ல வேண்டியிருக்கு. அதுவும் குறிப்பாக பிரதமர் வந்து தேசத்திற்கு அந்த உரையை அளிப்பதற்கு முன்னால டொனால்ட் ட்ரம்ப் வந்து ரொம்ப தெளிவாக பட்டியலிட்டார், எப்படியெல்லாம் அமெரிக்கா தலையிட்டுச்சு, இவங்க ரெண்டு பேரையும் வழிக்கு கொண்டு வருவதற்கு எப்படி வர்த்தகம் உள்ளிட்ட விஷயங்களை வச்சு ஒரு நிர்பந்தம் கொடுத்தது அப்படிங்கிறதெல்லாம் நாள் கணக்குல மணிக்கணக்குல அவர் வந்து பட்டியல் போட்டு எங்களுடைய தலையீட்டின் காரணமாகத்தான் இந்த சண்டை நிறுத்தம் வந்தது அப்படிங்கிறத அவரு திரும்பவும் சொன்னார். அப்போ ஒரு முறை ட்வீட்டு, மறுமுறை அவர் வந்து சொன்ன விஷயங்கள், இது இரண்டுமே வந்து இந்திய அரசு வெளியே சொல்வதற்கு நேர்மாறாக முரண்பட்ட விஷயங்களை முன்வைக்கிறதுன்னு நம்ம பார்க்கிறோம். இப்ப இந்தியா தான் மறுக்குதே ஒழிய பாகிஸ்தான் தரப்புல ஆமா அமெரிக்கா தலையிட்டு தான் வந்து இந்த சண்டை நிறுத்தம் வந்தது அப்படிங்கிறத அவங்க ஒத்துக்கிட்டாங்க. அப்போ அமெரிக்காவினுடைய நிலைப்பாட்டை ஒட்டி நிற்கக்கூடிய பாகிஸ்தான், அதுக்கு அவங்களுக்கு என்ன பரிசு கிடைச்சதுன்னா $1 பில்லியன் IMF loan, அது வந்து அவர்களுக்கு பரிசாக கொடுக்கப்பட்டிருக்குங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இதுல நமக்கு கவலை அளிக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, அது ஜனங்களுக்கு போகுதுன்னா நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா என்ன அதுல சிக்கல் வரும்னா, பாகிஸ்தான் அரசியல்ல தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு இருந்தாலும் அங்க ஆர்மி வந்து ஒரு டாமினன்ட் பொசிஷன்ல இருக்கு. ஆகவே இந்த கடன் தொகை எவ்வாறு செலவழிக்கப்பட வேண்டும்ங்கிறதுல கூட அவங்க வந்து கூடுதலாக கருத்து சொல்ல முடியும். அவங்க கருத்து சொன்னாங்கன்னா அது வந்து மீண்டும் தீவிரவாதிகளை வளர்த்து விடுவதற்கு பயன்படாது அப்படிங்கிறதுக்கு எந்த உத்தரவாதமும் கிடையாது. இதெல்லாம் சேர்த்து தான் நம்ம வந்து IMF லோனை பத்தி கவலைப்பட வேண்டியிருக்கு. இந்த காலகட்டத்துல எதிர்கட்சிகள் நிறைய ஆலோசனைகளை முன் வச்சாங்க. மிலிட்ரி என்கேஜ்மெண்ட் தவிர கூடுதலாக நீங்க வந்து ராஜ்ய ரீதியான பல நடவடிக்கைகளை எடுக்கணும்னு ஏராளமா நம்ம சொன்னோம். ஆனா எதையும் ஒன்றிய அரசு காது கொடுத்து கேட்பதற்கு தயாராக இல்லை. அதுல ஒரு விஷயம் என்ன சொன்னோம்னா, பாகிஸ்தான் இதுல சம்பந்தப்பட்டிருக்குங்கிறதுக்கான ஆதாரங்களை எடுத்து வைத்து சர்வதேச அளவுல இந்த பிரச்சனைகள்ல தலையிடக்கூடிய நிறுவனம் அதுகிட்ட வந்து புகார் கொடுக்கலாம் அப்படின்னு கூட சொன்னோம். அதை செய்யலை. அதனால இப்ப IMF loan வந்து அவங்களுக்கு போயிருக்கு. அப்ப IMF loan வந்து பாகிஸ்தானுக்கு கொடுக்கப்படலாம் என்பதை தீர்மானிப்பதற்காக IMF executive போர்டோட மீட்டிங் நடக்குது. 25 நாடுகள் அதுல பிரதிநிதி, மீதி 24 நாடுகள் இந்தியா தவிர அவங்க இதுல பங்கேற்று கொடுக்கலாம்னு ஒரு முடிவை எடுத்திருக்காங்க. இந்தியா மட்டும்தான் வாக்களிப்பிலிருந்து அவங்க வந்து புறக்கணித்து விலகி நின்றார்கள். அப்ப சர்வதேச அளவுல இந்த பிரச்சனை குறித்து ஒரு லயசன் செய்வது அப்படிங்கிறது, ராஜ்ய ரீதியான சில தொடர்புகளை உருவாக்குவதுங்கிறது கூட இந்திய அரசு தரப்புல இருந்து சரியாக செய்யாத காரணத்தினாலதான் இந்தியா மட்டுமே வாக்கெடுப்பை புறக்கணித்து மற்ற எல்லாரும் அதுல பங்கெடுத்து பாகிஸ்தானுக்கு தீவிரவாதிகளோடு தொடர்பு இருக்கு அப்படிங்கிற விஷயங்கள்லாம் வெளிவந்த பிறகும் கூட இந்த $1 பில்லியன் லோன் வந்து சாங்ஷன் ஆயிருக்கு அப்படிங்கிறதும் இந்தியா தரப்பில் இருக்கக்கூடிய பலவீனமாக குறைபாடாகத்தான் நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்கு. இப்ப இவ்வளவு விஷயங்கள் சொல்றாங்களே ஒழிய பாகிஸ்தான் செய்த எதிர்த்தாக்குதல் காரணமாக இந்தியாவில் இருப்பவர்கள் எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டார்கள், எவ்வளோ கேஷுவாலிட்டி, அந்த மாதிரி விஷயங்கள் வரல. இந்த குற்றத்தை செய்துவிட்டு மீண்டும் பாகிஸ்தான் எல்லைக்குள் தப்பி ஓடிய தீவிரவாதிகளை வந்து இந்தியாவிடம் ஒப்படையுங்கள், இந்திய சட்டத்தின் கீழே அவங்கள வந்து நாங்கள் நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற அது சம்பந்தமான விஷயம் வரல. அப்புறம் இந்த எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் எப்படி பாதிக்கப்பட்டார்கள் அப்படிங்கிற விவரங்களும் இதுல வெளியில வரல. இதுல ஏற்கனவே சொன்னதோடு மீண்டும் ஒன்று என்ன வலியுறுத்தி சொல்ல வேண்டி இருக்குன்னா, இந்த தீவிரவாதிகள் ஒரு மத ரீதியான பிளவை ஏற்படுத்தக்கூடிய நோக்கத்துல தான் ஒரு ரிலிஜியஸ் ப்ரொஃபைலிங் செய்து தாக்குதல் நடத்தினார்கள்ங்கிறத நம்ம ஏற்கனவே சொன்னோம். இது வந்து நம்முடைய கற்பனையிலிருந்து சொல்லலை. ஃபாரின் செக்ரட்டரி விக்ரம் மிஸ்ரி அவர் பேசும்போதும் ஊடக சந்திப்பின் போது அதை ஒரு கேண்டிடாக அதை வந்து ஏற்றுக்கொண்டு இருக்கிறார். இப்போ கூட நம்ம வந்து கூகுளில் போய் பார்த்தோம்னா ஆன்லைன்ல அவர் என்ன சொன்னார் அப்படிங்கிறது கம்யூனலி டார்கெட்டட்ங்கிற வார்த்தையை தான் அவர் வந்து யூஸ் பண்ணியிருக்காரு. அது நிச்சயமாக தீவிரவாதிகள் தரப்புல செய்யப்பட்டிருக்கு. அப்ப அதனால அந்த இடத்துல நம்ம என்ன சொல்ல வேண்டியிருக்குன்னா, தீவிரவாதத்திற்கு எதிராக நாம வந்து எடுக்க வேண்டிய நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாக இந்த ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை குறிவைக்கக்கூடிய வெறுப்பு அரசியல், வெறுப்பு பிரச்சாரத்திற்கு எதிரான போராட்டத்தையும் இதோட நம்ம இணைக்க வேண்டியது மிக மிக தேவைங்கிறது தான் நடந்த விஷயங்கள்ல இருந்து நம்ம புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. ஆனா இந்த ஆலோசனைக்கு இந்த வெறுப்பு பிரச்சாரத்தை செய்பவர்கள் அவர்களால் அதை ஏத்துக்க முடியல. மே 8 ஆபரேஷன் சிந்தூர் அதனுடைய தொடர்ச்சி, போர் நிறுத்தம் அதெல்லாம் வந்த பிறகு நிறைய கட்டுக்கதைகள், அதாவது இந்தியாவினுடைய தாக்குதல்ல பாகிஸ்தானை எப்படியெல்லாம் வந்து அடக்கி ஒடுக்குனாங்க, எவ்வளோ பெரிய பேரழிவு பாகிஸ்தான்ல அப்படின்னு நிறைய உண்மைக்கு புறம்பான விஷயங்கள்லாம் வெறும் சமூக வலைத்தளத்துல மட்டும் நடக்கல. ஒரு பகுதி மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் இந்த ஒட்டுமொத்தமான கட்டுக்கதைகளை உண்மைன்னு பிரசுரிச்சாங்க. இது வந்து உள்நாட்டுல என்ன பிரச்சனையை ஏற்படுத்தும்ங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நீங்க யோசிச்சு பாருங்க, நடக்காத பல விஷயங்கள்ல நடந்ததாக இந்தியாவினுடைய மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் கூட சொல்லும் போது சர்வதேச அளவுல இந்தியாவினுடைய அந்தஸ்து என்பது மிக மோசமாக சரிந்து கொண்டே போகிறது. அதனாலதான் வந்து இது இந்த வெறுப்பு பிரச்சாரம் மிகப்பெரிய அளவு நடந்து மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்களும் அதுக்கு வந்து ஆமாசாமி போட்ட அந்த சூழல்ல தான் நிலைமையை வந்து மீண்டும் மீண்டும் விளக்கமாக சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயம்ங்கிறது இராணுவ தரப்புல இருந்து ஊடகங்களை சந்தித்த இராணுவ பிரதிநிதிகளுக்கு, அந்த ஸ்போக்ஸ் பர்சன்ஸ்க்கு கூடுதலாக வந்தது. அதனாலதான் அவங்க திரும்ப திரும்ப என்ன சொன்னாங்க, இந்தியா வந்து ஒரு மதச்சார்பற்ற நாடு, மதச்சார்பின்மை தான் நாங்கள் வந்து உயர்த்தி பிடிக்கிறோம், ஜனநாயகம் கூடுதலாக இருக்கக்கூடிய நாடுன்னு சொல்லி என்ன நடந்ததுன்னு பிரீஃபிங் பண்றதுக்கு முன்னால இந்தியாவினுடைய தன்மையை பற்றி அவர்கள் சொல்ல வேண்டிய நிர்பந்தம் எதனால வருதுன்னா, சர்வதேச அரங்குல இந்தியாவினுடைய இந்த மதிப்பும் மரியாதையும் இப்படிப்பட்ட பொய் செய்திகள் பரப்பப்படுவதன் மூலமாக சரிந்து கொண்டே வருகிறது. அதுக்காக தான் அவங்க கூடுதலா இந்த விஷயங்களை எல்லாம் சொல்ல வேண்டி இருந்தது. இந்த வெறுப்பு பிரச்சாரம் செய்பவர்கள் எந்த அளவுக்கு போனாங்க அப்படின்னாக்க, இந்த சண்டை நிறுத்தம் வந்த பிறகு Modi யை கேட்காமல்லாம் நடந்திருக்காது. ஆனா Modi அவர்களால எதுவும் சொல்ல முடியல. அதனால யாரை டார்கெட் பண்ணாங்கன்னா, இந்த சண்டை நிறுத்தம் குறித்த தகவலை முதல்ல வந்து பகிரங்கமாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்ததுங்கிறது வந்து ஃபாரின் செக்ரட்டரி விக்ரம் மிஸ்ரி தான். அவர் வந்து இந்த சண்டை நிறுத்தத்தை பற்றி பேசிவிட்ட காரணத்தினால் அவரையும் அவருடைய மகளையும் மிக மோசமாக சோசியல் மீடியால ட்ரோல் செய்தார்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஏற்கனவே ஹிமான்ஷிக்கு அதுதான் ஏற்பட்டு இருந்தது. அதே கதி இப்போ வந்து ஃபாரின் செக்ரட்டரிக்கும் அவருடைய குடும்பத்துக்கும் ஏற்பட்டு இருக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம கவலையோட பார்க்க வேண்டியிருக்கு. அதனாலதான் இதையெல்லாம் தெளிவுபடுத்துவதற்கும் இந்த வெறுப்பு பிரச்சாரத்தை நாங்கள் ஏற்கவில்லை அப்படின்னு உறுதியாக சொல்வதற்கும் ஒரு சிறப்பு அமர்வு நடத்தி அரசு தரப்புல இதற்கெல்லாம் முறையாக பதில் சொல்ல வேண்டும் அப்படின்னு எதிர்கட்சிகள் கேட்பதற்கான நியாயம் வந்து இதுலதான் இருக்கு. நீங்க கூட்டினா கேள்வி கேட்பாங்க வைப்பாங்க அப்படிங்கிற பயத்துல நீங்க கூட்டாம போயிட்டு நீங்க ஒன் சைடடா ஒரு உரையின் மூலமாக நாட்டு மக்களுக்கு உங்க தரப்பு செய்திகளை மட்டும் சொல்வது அப்படிங்கிறது நிச்சயமாக சரியாக இருக்காது. நீங்க நாடாளுமன்றத்துல இதை வந்து முன் வச்சா அரசு தரப்பு என்ன நடந்ததுன்னு சொல்லும். ஒரு ஸ்ட்ரக்சர்ட் டிஸ்கஷன், எல்லா கோணங்களிலிருந்தும் கேள்விகள் வரும், அது அரசு பதில் சொன்னா முடிஞ்சு போச்சு. அதனால அதை நிச்சயமாக செய்யணும் அப்படிங்கிறத மீண்டும் இந்த தலையங்கம் வற்புறுத்துகிறது. இதுல கடைசியா என்ன சொல்ல வேண்டியிருக்குன்னா, ட்ரம்ப் அதாவது அமெரிக்க ஏகாதிபத்தியம் இதுல எடுத்திருக்கக்கூடிய நிலைப்பாடு, இரண்டு நாடுகளும் அறிவிப்பதற்கு முன்னாலேயே முந்திரி கொட்டையாக முன்கூட்டி சொல்வது அல்லது வர்த்தகத்தை பயன்படுத்தி நிர்பந்தம் கொடுத்தேன் என்று சொல்வது, இந்த மாதிரியான பல பிரச்சனைகள் என்ன காட்டுதுன்னா, தெற்காசிய பகுதியில் அமெரிக்க ஏகாதிபத்தியம் தன்னுடைய ஆதிக்கத்தை நிலைநாட்டுவதற்கு எடுக்கக்கூடிய ஸ்டெப்ஸ்ல ஒன்னாதான் இதை வந்து நம்ம பார்க்க வேண்டி இருக்கு. இது வந்து இந்த விஷயம் கிடையாது, பொதுவாகவே கூடுதலாக ஆபத்தை உருவாக்கக்கூடியது. அதனால இந்த தீவிரவாத தாக்குதல்ல இருந்து எல்லா விஷயங்கள்லையும் ஏகாதிபத்தியத்தினுடைய இவ்வளவு மோசமான இந்த முயற்சிகள், இவற்றை எதிர்கொள்வதற்கான ஒரு உறுதிப்பாட்டை எடுக்க வேண்டிய தருணம் இதுதான் அப்படின்னு இந்த தலையங்கம் வற்புறுத்தி முடிக்கிறது.